ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காதல், கல்யாணம், நட்பு இந்த உறவுகள் எல்லாம் நம்ம வாழ்க்கைக்கு எவ்வளோ முக்கியம் இல்லையா? இதுங்க கொடுக்குற சந்தோஷம் வேற எதுலேயுமே கிடைக்காது. ஆனால் சில சமயம் இதுவே நமக்கு பெரிய தலைவலியாக மாறிடுது. ஆரம்பத்தில் எல்லாம் நல்லா தான் போகும். ஆனால் போக போக சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை, வாக்குவாதம், மனஸ்தாபம்னு வந்து நிற்கும். கணவன் மனைவிக்குள்ள, லவ்வர்ஸுக்குள்ள, ஏன் பெஸ்ட் ஃப்ரெண்டுக்குள்ள கூட இது நடக்கும். எங்கே தப்பு நடக்குது? ஏன் அந்த பழைய புரிதலும் சந்தோஷமும் குறைஞ்சிக்கிட்டே போகுது? இன்னைக்கு நாம் இதை பற்றி தான் கொஞ்சம் பேச போகிறோம். ஒரு உறவுங்கிறது ஒரு செடி மாதிரி நண்பா. யோசிச்சு பாருங்க, ஒரு செடியை வாங்கி வச்சா மட்டும் போதுமா? அதுக்கு தினமும் தண்ணி ஊற்றணும், அதுக்கு தேவையான சூரிய ஒளி கிடைக்கணும், தேவையில்லாத களையெல்லாம் பிடுங்கி போடணும். இதெல்லாம் செஞ்சாதான் அந்த செடி நல்லா வளரும், பூ பூக்கும், காய் காய்க்கும். நம்ம உறவுகளும் அப்படிதான். அதுக்கு சில விஷயங்கள் நம்ம தினமும் செஞ்சே ஆகணும். அது என்னன்னு பார்க்கலாமா? பேசுறதை விட முதல்ல கேளுங்க. நம்மள பல பேர் பண்ணுற பெரிய தப்பு இதுதான். அவங்க ஏதாவது சொல்ல ஆரம்பிக்கும் போதே நாம் பதில் சொல்ல தயாராகிடுவோம் இல்லையா? நம்ம கருத்தை சொல்ல ஆரம்பிச்சிடுவோம். முதல்ல அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு முழுசாக காது கொடுத்து கேளுங்க. அவங்க வார்த்தைகளை மட்டும் இல்லை, அவங்க உணர்வுகளையும் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. பாதி பிரச்சனை அங்கேயே முடிஞ்சிடும். சின்ன சின்னதாக பாராட்டுங்க. கடைசியாக எப்போ உங்கள் பார்ட்னரையோ ஃப்ரெண்டையோ மனசார பாராட்டுனீங்க? இந்த ட்ரெஸ் உனக்கு நல்லா இருக்கு, இன்னைக்கு சமையல் சூப்பர், எனக்காக இதை செஞ்சதுக்கு ரொம்ப thanks. இந்த மாதிரி சின்ன சின்ன பாராட்டுகள் பெரிய மேஜிக் செய்யும். அவங்க நம்ம வாழ்க்கைக்கு எவ்வளோ முக்கியம்னு நாம் நினைக்கிறோம்னு அவங்களுக்கு தெரியப்படுத்திட்டே இருக்கணும். நான் இல்லை, நாம். ஒரு பிரச்சனை வந்தால் எல்லாம் உன்னால தான் அப்படின்னு பழியை தூக்கி போடுறது ரொம்ப சுலபம். ஆனால் அப்படி பேசாமல், சரி நமக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்குது, இதை நாம் எப்படி சரி பண்ணலாம் யோசிச்சு பாருங்க. பிரச்சனை உங்களுக்குள்ளே இல்லை, உங்களுக்கு வெளியே இருக்குது. நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே டீம். அந்த டீம் ஸ்பிரிட்டு வந்துட்டா எந்த பிரச்சனையும் ஈஸியாக ஜெயிச்சிடலாம். கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுங்க. எப்பவும் ஒன்றாவே இருக்கணும், எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கணும் அவசியம் இல்லை. ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கான தனிப்பட்ட நேரம், தனிப்பட்ட ஆர்வம்னு இருக்கும். அந்த ஸ்பேஸை மதிக்க கற்றுக்கோங்க. அந்த சின்ன இடைவெளி உறவை இன்னும் பலப்படுத்தும். மன்னிப்பு, ஈகோ பார்க்கவே பார்க்காதீங்க. சண்டை வர்றது சகஜம். ஆனால் தப்பு நம்ம மேலே இருந்தால் ஈகோ பார்க்காம சாரி, கேட்க பழகிக்கணும். ஒரு சின்ன சாரி பல பெரிய சண்டைகளை நிறுத்திடும். பல மனக்கசப்புகளை கூட மன்னிப்பு கேட்கிற நம்மளை தாழ்த்தாது, மாறாக நம்ம உறவையும் உயர்த்தும். ஓகே, ஃபைனலி பாருங்க, எந்த உறவுலையும் சண்டையே வராதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் சண்டை வந்தால் அதை எப்படி சரி பண்ணிக்கிறோங்கிறதுல தான் அந்த உறவோட உண்மையான பலமே இருக்குது. நம்ம வாழ்க்கையை அழகாக்குற இந்த உறவுகளை ஒரு செடியை மாதிரி அக்கறையாக பார்த்துக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கை பூந்தோட்டமாக மாறிடும். உங்கள் உறவில் நீங்கள் ஃபாலோ பண்ணுற ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை மறக்காமல் கீழே கமெண்டில் சொல்லுங்கள், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிறட்டும். அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல டாப்பிக்கோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் உறவுகளை கொண்டாடுங்க. பாய் பாய்.